Hi friends, welcome to Ruby Stone Media. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் குடிக்கக்கூடிய பச்சிலை மருந்து பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க இந்த மருந்துக்கு என்னென்ன இலை சேர்த்துருக்குங்கிறத பார்க்கலாம். வெற்றிலை. வெற்றிலை உங்கள் எல்லாருக்குமே தெரியும், சளிக்கு ரொம்ப நல்ல மருந்து. இது ஆடதொடை. ஆடதொடைங்கிறது நீல வாக்கில் இருக்கும், அதுவும் சளிக்கு நல்ல மருந்து தான். இது ஓமவல்லி. ஓமவல்லின்னு சொல்கிறாங்க, கற்பூரவல்லின்னு சொல்லுவாங்க. இது முடக்கத்தான் கீரை. முடக்கத்தான் கீரையும் சளிக்கு ரொம்ப நல்லது. தோசை கூட ஊற்றுவாங்க அதில். குப்பை மேனி இலை. இது இலை ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும், அதில் சின்ன சின்ன பூ மாதிரி காய் மாதிரி கீழே அடியில் இருக்கும், அது குப்பை மேனி இலை. வேப்ப இலை. வேப்ப இலை உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது துளசி, வெள்ளை துளசி எடுத்திருக்கேன். இது கீழாநெல்லி. கீழாநெல்லியில் சின்ன சின்ன இலையாக இருக்கும், அடியில் சின்ன சின்னதாக ஒரு முட்டை மாதிரி இருக்கும். இதுதான் கீழாநெல்லி. தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன், பார்த்துக்குங்க. இது மொசு மொசு இலை. மொசு மொசு இலைங்கிறது கோவலை மாதிரி இருக்கும், சொர சொரப்பாக இருக்கும். அதில் சின்ன சின்னதாக காய் இருக்குதா பார்த்தீங்களா, அந்த மாதிரி காய்க்கும். எல்லோ கலரில் பூ பூத்துருக்கும். இது மொசு மொசு இலை. இது குழந்தைங்களுக்கு சளிக்கு ரொம்ப நல்ல மருந்து. வாங்க இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு வந்துடலாம். நான் பறிக்கும் போது இலையை மட்டும்தான் பறிச்சுட்டு வருவேன். இப்போ உங்களுக்கு காட்டணுமேனுங்கிறதுக்காக ஃபுல்லாக செடியோடு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இலை மட்டுமே நமக்கு போதுமானது. இலையை மட்டும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மருந்தோட யூசேஜ் என்னென்னு பார்த்துடலாம். இப்போது இந்த மருந்து குடிக்கிறதுனால வயிற்று பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது, வயிற்று புண்ணு இருக்காது, வாய் துர்நாற்றம் இருக்காது, குழந்தைங்களுக்கு சளி பிரச்சனை இருக்காது, சீக்கிரம் செரிமானம் ஆகிற தன்மை இருக்கும். குழந்தைங்க நிறைய சாக்லேட் சாப்பிட்றதுனால அடிக்கடி வயிற்றுல பூச்சி வர பிரச்சனை இந்த மாதிரிலாம் இருக்கிறது எதுவுமே இருக்காது. இதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துடும். நம்ம குழந்தையா இருக்கும்போது ஒரு 6 மாதத்துலேருந்து 1 வயசு வரைக்கும் இருக்கும்போதெல்லாம் நம்ம டாக்டர்கிட்ட சொல்லி மருந்து வாங்கி கொடுப்போம், குடல் புழுவுக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ நான் காலப்போக்கில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மறந்துடுவோம். நம்ம ஒரு 2 வயசு ஆகிடுச்சு, 3 வயசு ஆகிடுச்சுன்னா நம்ம வாங்கி கொடுக்குறதே விட்டுடுறோம் சில பேர். இந்த மருந்து கொடுத்துக்கிட்டே வந்திங்கன்னா மாதத்துக்கு ஒரு டைமு நீங்கள் அதெல்லாம் கொடுக்க வேண்டிய அவசியமே இருக்காது. எங்கள் வீட்டில் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு என் பசங்களுக்கு இந்த மருந்தை அரைச்சி கொடுத்துருவேன். சளி பிடிச்சாலே ஃபஸ்ட்டு இந்த மருந்தை தான் நான் கொடுப்பேன். நான் அந்தளவுக்கு கசப்பாலாம் இருக்காது. வேப்பிலை வச்சிங்கன்னா மட்டும்தான் கசப்பாக இருக்கும். எல்லா டைமும் வேப்பிலை வைக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த கொழுந்தாக இருக்கிற இலையை மட்டும் வச்சுக்கிட்டாலே போதும். இப்போ நான் க்ளீன் பண்ணிவிட்டேன், அதை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். வாங்க மிக்ஸி ஜாரில் மாற்றி அரைச்சிட்டு வந்துடுவோம் நம்ம. இந்த இலை கூட இன்னும் என்னென்ன பொருள் வைக்கிறோனுங்கிறத வாங்க பார்த்துடலாம். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 5 பல் பூண்டு சேர்த்துங்க, தோலோடையே சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் மிளகு, முழு மிளகு, கருப்பு மிளகு சேர்த்துக்கோங்க. வாஷ் பண்ணி வச்சுருந்தா அந்த இலையை கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கு மேலே தேவையான அளவு கல் உப்பு, அது கூடவே ஒரு 1/2 டீஸ்பூனுக்கு பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. இதை அடியிலே நீங்கள் சேர்த்துட்டிங்கனாக்கா அந்த ஈரம் பட்டுச்சுன்னா போய் பெருங்காயம் ஒட்டிக்கும் மிக்ஸி ஜார்லேயே. அதனால் இந்த இலையை போட்டு இலைக்கு மேலேயே கல் உப்பும் பெருங்காயமும் சேர்த்துக்குங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா நைஸாக ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்சிருங்க. அரைச்சி நீங்கள் தேங்காய் பால் எப்படி பிழியுவீங்களோ அதே மாதிரி பிழிஞ்சு எடுத்துருங்க. இன்றைக்கி நான் வச்ச இலையை தான் நீங்கள் வைக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. இது கூட உங்களுக்கு எந்த இலை கிடைக்குதோ அதை வச்சிங்கனாலே போதும். எந்த மாதிரியான இலையெல்லாம் சேர்க்கலானுங்கிறத இந்த வீடியோவுக்கு லாஸ்ட்டாக கொடுத்துருக்கேன், அதில் போய் பார்த்து தெரிஞ்சுக்குங்க.
மருந்து எல்லாமே பிழிஞ்சு எடுத்துக்கிட்டு வெறுமனையாக ஒரு குண்டான அடுப்பில் வச்சு சூடு பண்ணுங்கள். சூடு பண்ணி அடுப்பை ஆஃப் பண்ணி முடிச்சுட்டு அரைச்சி வச்சிருந்த மருந்தை எடுத்து அதில் ஊற்றுங்க. ஒரு சத்தம் வரும். இதுதான் மருந்தை சொரசம் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. இந்தமாரி செஞ்சுட்டு கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு நீர் கொள்ளாமல் இருக்கும். மழை நேரத்துலேயும் அப்படி தான் இருக்கும். சொரசம் பண்ணி கொடுத்தீங்கன்னா நீர் கொள்ளாமல் இருக்கும். அதுக்காக தான் இப்படி பண்ணுறது. வெயில் காலத்தில் மருந்தை அரைச்சி கொடுங்க. மழை காலத்தில் இந்த இலையெல்லாம் போட்டு நம்ம சொன்ன பொருளெல்லாம் சேர்த்து கொதிக்க வச்சு கஷாயம் மாதிரி வடிகட்டி குடிக்க கொடுங்க. அதுமாரி கொடுத்தீங்கனாலே ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு மீடியம் சைஸ் டம்ளரில் அரை டம்ளரும், பெரியவங்க ஒரு கிளாஸுமே குடிக்கலாம் அந்த மீடியம் சைஸ் டம்ளரில். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.